Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல கஷ்டம் அப்படின்னு வரும்பொழுது பாபா சாஹேப் கபர்தே எவ்வளவு அந்த ஒரு நொடி கூட நம்ம அழகான ஒரு விஷயம் கிருஷ்ண பகவானுடைய இதுல கேட்டிருப்போம். என்னன்னா, திரௌபதி கிருஷ்ணாவை கூப்பிடும் பொழுது ஒரே நொடி எவ்வளோ முயற்சிக்கு அப்புறம் என்ன பண்ணா, கிருஷ்ணாவை என்ன பண்ணா, கையை கைகளை கூப்பி சரணாகதி அடைந்து என்ன வேண்டினாள் அப்படின்னா, ஜெகதப் பித்ரவ் வந்தே பார்வதி பரமேஸ்வரவ் அப்படின்னு வேண்டிக்கிறா. அந்த நொடி அவ எப்போ சரணாகதி அடைந்து கிருஷ்ணாவை கூப்பிட்டாலோ அந்த நொடி கிருஷ்ணர் வந்தார் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம். அதே மாதிரிதான் இந்த பாபா சாஹேப் கபர்தே எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் கவலைப்படல. ஷிரடியில தான் இருக்கோமா, அப்பதான் பாபா வருவாரா, அதெல்லாம் யோசிக்காம பாபா அப்படின்னு கூப்பிட்ட அந்த செகண்ட்ல பாபா வந்தாரு பாருங்களேன். அதுதான் பாபா கொடுத்த சத்திய வாக்கும். ஏழு கடல் தாண்டியும் பக்தனுடைய குரலுக்கு நான் ஓடோடி வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது பாபா சாஹேப் பாபா கிட்ட நேரடியா கேட்டிருக்காரா? இல்ல, அவருடைய தந்தை தாதா சாஹேப் கபர்தே சொல்லி கேட்டிருக்கார். அதேதான் நம்மளுடைய சந்தோஷத்தையும் நம்ம பாபா கிட்ட பகிர்ந்துக்கணும். இது நிறைய பேர் வாழ்க்கையில விட்டுடுறோம். நான் வந்து யாரையும் ரொம்ப பர்டிகுலரா சொல்லல, நிறைய இடத்துல நம்ம பாக்குற விஷயம் என்னன்னா, சந்தோஷம்னு ஒண்ணு வரும்பொழுது நம்மளுக்கு பாபா ஞாபகமே ரொம்ப வரமாட்டார். ஆனா சோகம்னு வரும்பொழுது பாபா மட்டும்தான் ஞாபகம் வருவார். காரணம் என்ன? சந்தோஷம் வரும்போது ஒரு மிதப்புல இருப்போம். அப்போ மகானா தெய்வமா ஒண்ணுமே தெரியாது, அந்த சந்தோஷம் மட்டுமே தெரியும். ஆனா சோகம்னு வரும்பொழுது அதே குதிரை மாதிரி ஆயிடுறோம். குதிரை எப்படின்னா இப்படி அப்படி பார்க்காது, அப்படியே ஃபோக்கஸ்டா ஓடும். அதே மாதிரி பாபா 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 எனக்கு ஏன் சோகத்தை கொடுத்தீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், என்னோட கர்மா என்ன அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறோம். நம்மளுக்கு சந்தோஷம் வரும்போது பாபா கிட்ட பகிர்ந்துக்கோங்களேன், அது அப்படியே டபுள் ஆயிடும். உங்க சோகம் வரும்போது பாபா கிட்ட அதை பகிர்ந்துக்கோங்க, அது அப்படியே பாதி ஆயிடும். இது வந்து நான் இந்த பாபா பக்தை ஆனதுலேருந்து நான் ஃபாலோ பண்ற ஒரு விஷயம், நான் உணர்ற ஒரு விஷயம். நீங்க நிறைய பேரு என்னோட வயசுல பெரியவங்க இதை பார்க்கலாம், என்னோட சின்னவங்களும் பார்க்கலாம், என்னோட வயசுல இருக்கிறவங்களும் பார்க்கலாம். ஆனா வயது அப்படின்றது வந்து கடவுள்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு வயசு அப்படின்ற ஒரு விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் நான் யோசிப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பாபா கிட்ட எப்படி இருக்கோமோ அப்படி அவர் நம்ம கிட்ட இருப்பார், அவ்வளவுதான். இதுதான் உண்மை. ஷியாமா பாபா கிட்ட நெருக்கமா இருந்தார், பாபா அதனால ஷியாமா கிட்ட இருந்தார். தாத்யா கோட் பட்டேல் பாபா தான் எல்லாமே அப்படின்னு மாமா மாமான்னு ஒரு உறவு கொண்டாடி போனார். பாபா என்ன பண்ணார், தாத்தியாவையும் அந்த மாதிரி செல்லமாக இருந்து தாத்தியாக்காகவே தன்னோட உயிரை கொடுக்கிற அளவுக்கு பாபா போயிட்டார். பாய்ஜாபா என்ன பண்ணா, பாபாக்கு சாப்பாடு கொடுக்காம நம்ம என்னைக்கும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அன்போடு இருந்தா பாபா என்ன பண்ணார், பாய்ஜாவை அம்மா அப்படின்னு கூப்பிட்டார். அந்த உறவு அப்படின்றது பாபா கிட்ட நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தையாக எடுத்துக்கலாம், அம்மாவாக எடுத்துக்கலாம், அப்பாவாக எடுத்துக்கலாம், நம்மளுடைய கடவுளாக எப்படி வேணாலும் அந்த மகானை எடுத்துட்டாலும் அந்த மகான் கிட்ட நம்ம சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கணும். அந்த மாதிரிதான் குல்கர்னி அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அவருடைய மூத்த மகன் அனில் அப்படின்றவருக்கு பூனல் போடணும். இந்த உபநயனம் அப்படின்னு சொல்லுவாங்க, த்ரெட் செரிமனி அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்றோம். இப்போ இந்த பூனலுக்காக நிறைய பேர் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, பூனல் போடுறது அப்படின்றது சில இதுல வந்து ஒரு வழக்கம் உண்டு. அந்த பூனல் போடணும் அப்படின்றதுக்காக அந்த பத்திரிகையை எடுத்துட்டு போய் முதல் பத்திரிகையை பாபா கிட்ட வச்சிருக்கார். வச்சுட்டு என்ன சொல்றார் குல்கர்னி, பாபா என்னுடைய மகன் அனிலோடைய பூனலுக்கு நீங்க கண்டிப்பாக வரணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணி அவர்கிட்ட சொல்றார். பாபா என்னைக்கும் நீங்க என்னை ஏமாத்தவே கூடாது, உங்களுக்காக நான் காத்துன்னு இருப்பேன் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி முதல் பத்திரிகையை பாபா கிட்ட வச்சுட்டு போயிட்டார். பத்திரிகை எல்லாம் கொடுத்தாச்சு. அந்த பூனல் அந்த நடக்கிற அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்தாச்சு. வந்துட்டு பூனல் எல்லாம் போட்டுட்டு எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு பரமாறுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாருக்கும் இலை போட்டு வச்சிருக்காங்க ரெடியா. அதுல இவர் என்ன பண்றார், இந்த ரொம்ப அழகான ஒரு சம்பவம். குல்கர்னி என்ன பண்றார், பாபாக்காகவே தனித்துவமான ஒரு இலை போட்டு கண்டிப்பாக என்னோட பாபா வருவார் அப்படின்னு சொல்றார். எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாச்சு. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, சில பேர் அந்த நம்பிக்கைய பாராட்டுவாங்க, சில பேர் அந்த நம்பிக்கையை வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமா பேசுவாங்க. என்ன உன் பாபா வருவார்னு சொன்ன வரலையே அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நம்ம கண்ணுக்கு முன்னாடி அது நடக்கும். அப்ப அந்த சமயத்துல அந்த மாதிரி பல பல பேர் பல பல மாதிரி குல்கர்னிய பேசுறாங்க. மனசுக்குள்ள அவருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது ரொம்ப அழகா காக்கடார்த்தியில ரெண்டு வரிகள் வரும், ஒரு பாடல்ல வரக்கூடிய ரெண்டு வரி. அதுல வரும், நகு அந்தமதியா பாஹு சக்யா பகவந்தா ஸ்ரீ காந்தா மாத்தியான ராத்திர உலठोनी गेली ஆதான் சித்தா. அந்த வரி ஞாபகம் வருது. நக்கு அந்தமதிய பாகுசக்கியா பகவந்தா, பகவானே என்னை இவ்வளவு கஷ்டத்துக்கு ஒரு ஆளாக்குறியே, என்ன நான் பண்ணேன், என்ன நான் கேட்டேன், என் பாபா வரணும் அவ்வளவுதானே எனக்கு ஆசை, அது எனக்கு சந்தோஷம், அது என்ன என்னுடைய மகான் வரார், என்னுடைய நம்பிக்கைக்கு ஒரு பதில் கொடுக்கிறார் அப்படின்றது எனக்கு ஒரு சந்தோஷம். நான் என்ன பாவம் பண்ணேன்னு நீ வரல பாபா, நான் என்ன கஷ்டம், எவ்வளவோ கஷ்டம் நீ எனக்கு கொடுத்திருக்கேன், நான் அதை தாங்கியிருக்கேன், ஆனா இப்போ நீ இந்த கஷ்டம் கொடுக்கிறியே பாபா, என்னால தாங்கவே முடியல, ஏன்னா அவ்வளவு பாவம் எனக்கு மனசறிஞ்சு நான் பண்ணவே இல்லை பகவந்தா ஸ்ரீகாந்தா அப்படின்னு யோசிக்கிறார். அந்த இடத்துல பாபா வந்து நிக்கிறார். அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு. அந்த சாப்பாடெல்லாம் போட்டு பரமாறி பாபா சாப்பிடுறார். நீங்க நினைக்கிறீங்களா எல்லாரு கண்ணுக்கும் பாபா கண்டிப்பா பட்டிருப்பாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த மகானோடைய லீலைகளை வாய் வார்த்தையால சொல்லவே முடியாது. ராமனா பாக்குறவருக்கு ராமரா காட்சி கொடுத்திருக்கார், கிருஷ்ணனா யோசிக்கிறவங்களுக்கு கிருஷ்ணனா காட்சி கொடுத்திருக்கார், அவங்க அவங்களுடைய குருவா யோசிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி காட்சி கொடுத்த மகான் எல்லாருக்கும் அவரோட தரிசனம் கிடைக்குமானா கிடைக்கவே கிடைக்காது. யாருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கோ அவங்களுடைய கண்களுக்கு மட்டுமே பாபா தெரியுவார். அந்த மாதிரி அங்க போட்டது எல்லாம் பாபா சாப்பிடுறார். சாப்பிட்டதுக்கு அப்புறம் குல்கர்னி என்ன பண்றார் அப்படின்னா பக்கத்துல ஒரு பீடா வைக்கிறார். அப்போ அந்த பீட்டல் லீஃப் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பீடாவை பக்கத்துல வச்சுட்டு பாபா இதையும் சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்கிறார். நம்ம இதுல இடத்துல நம்ம கத்துக்க வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. Human wants and desires are unlimited அப்படின்னு சொல்றோம். மக்களுடைய ஆசை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு அளவே கிடையாது. ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு திருமணம்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய உறவினர்கள் வராங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம என்ன யோசிப்போம், அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்குமே, அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அவங்களுக்கு இவ்வளவு வசதி இருக்கே, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாமே அப்படின்னு யோசிப்போம். ஐயாயிரம் ரூபாவே மொய் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க இவ்வளவு பணக்காரங்க தானே, ஏன் ஒரு பவுன் நகை போட்டா என்ன அப்படின்னு ஒவ்வொரு படிப்படிப்படியா ஆசைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அது நிறைய பேருக்கு இருக்கும் இருக்காது, அதை பத்தி ஓகே. இப்போ ஆசை இருக்கிறவங்க தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி இது வந்து பணம் ரீதியாதான் ஆசை இருக்கா அப்படின்னா கிடையாது. புகழ் ரீதியான ஆசை சொல்லலாம், இல்ல ஒரு பொருள் ரீதியான ஆசை சொல்லலாம். ஒரு டூ வீலர் வாங்குறோம், அவங்களுக்கே ஏன் கார் வாங்கினா நல்லா இருக்குமே, ஒரு கார் வாங்குறாங்க, ஒரு சொபஸ்டிகேட்டடான கார் வாங்கினா நல்லா இருக்குமே, அந்த மாதிரி சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க.
அது ஒன் பிஹெச்கே வாங்குவாங்க. அடுத்தது டூ பிஹெச்கே வீடு அமைஞ்சா நல்லா இருக்கும். இந்த மாதிரி மனிதர்களுடைய ஆசை வர்றது தவறில்லை. ஆனா அந்த ஆசை நியாயமானதாக இருக்கணும். நம்ம அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமா, நியாயமான பாதையில போய் சம்பாதிக்கிறோமா, நம்ம தகுதிக்கு டூ பிஹெச்கே வாங்கலாமா அப்படின்னா வாங்கலாம். அதுல அதுல வந்து எந்த ஒரு விதமான கஷ்டங்களும் கிடையாது, பிரச்சனை இல்லை. ஆனா நம்மளுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய ஆசைகள் இருக்கணும். அந்த மாதிரிதான் பாபாவை பூனலுக்கு கூப்பிட்டார், பாபாவும் வந்தார், சாப்பிடணும்னு ஆசைப்பட்டார், பாபா சாப்பிட்டார். பக்கத்திலே என்ன பண்றார், ஒரு பீடா வச்சு இதுவும் பாபா சாப்பிடணும் அப்படின்னு யோசிக்கிறார். ஒரு சின்ன சின்ன விஷயம்தான். அந்த இடத்துல பாபாவா அந்த பீடாவை தொடுற மாதிரியே இல்லை. இலையில இருக்கிற எல்லாமே பாபா சாப்பிட்டுட்டார். அதுல ஒரு ஓரமா அந்த பூந்தி லட்டு அந்த ஓரமா இருக்கு, அதையும் பாபா சாப்பிடுவார் அப்படின்னு அங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. குல்கர்னியோட மனைவி பக்கத்திலேயே நிக்கிறாங்க. அந்த பூந்தி லட்டுவை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லி குல்கர்னியோட மனைவி கிட்ட சொல்றாங்க. எதற்காக பூந்தி லட்டுவை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாபா இன்னொரு ஒரு விஷயத்த குல்கர்னியோட மனைவி கிட்ட சொல்றார். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். ஏன்னா குல்கர்னியோட மனைவியோட பிரார்த்தனை தனியாக இருந்தது. பாபா எல்லாரோட பிரார்த்தனையும் நிறைவேற்றுவார். குல்கர்னியோட மனைவி அந் அவங்களுடைய மனசுல என்ன நினைச்சாங்க, பாபா எதற்காக அந்த பூந்தி லட்டுவை மட்டும் வேண்டாம்னு சொன்னார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.